மீதமான சப்பாத்தி இருந்ததுன்னா அதை வச்சு ஈஸியாக சூப்பரான வித்தியாசமான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். வெங்காயம், கேரட், பீன்ஸ் எல்லாம் வதக்கிட்டு நூடுல்ஸ் மசாலா சேர்த்து மேகி நூடுல்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். நூடுல்ஸ் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கணும். அந்த நூடுல்ஸை சப்பாத்திக்குள்ளே வச்சு ரோல் பண்ணிக்கலாம். ஓரங்களில் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக மைதா மாவு பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு சமோசாவுக்கு எப்படி ஒட்டுவோமோ அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா ஒட்ட வச்சுக்கலாம். பேக்கரியில் நிறைய காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு 10 நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்கை செஞ்சு கொடுத்துருங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்க இதை பார்த்தாங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக் ரொம்ப வித்தியாசமாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஆயில் ஹீட் ஆனதும் ரெடி பண்ண சப்பாத்தியை ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மேகி ஸ்டப்பிங் ரோல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.